Good evening friends, happy Sunday. கர்மயோகியின் அருளமுதம் fourth chapter அன்பர்கள் வழிபாடு நேற்றைய தொடர்ச்சி. தேர்ட்டி ஒன் தீராத பிரச்சனை. இறைவன் மனிதனுக்கு அவனால் தீர்க்க முடியாத பிரச்சனை கொடுப்பதில்லை. ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனால் தீர்க்கக்கூடிய பிரச்சனைகளை மட்டுமே இறைவன் கொடுக்கிறான். ஆனால் மனிதன் அதிகபட்ச முயற்சி எடுத்து முயன்றால் அவை தீரும். சாதாரண முயற்சியால் சாதாரண பிரச்சனை தீரும். தீவிர முயற்சியால் எந்த பிரச்சனையும் தீரும். பலர் முயன்று தங்கள் பிர பிரச்சனைகளை தீர்த்து கொண்டு முன்னேறுகிறார்கள். மற்றவர் அந்த முயற்சியை எடுப்பதில்லை. முயன்றோருக்கு முன்னேற்றம் என்பது அன்னை பிரச்சனைகளை பற்றி சொல்லியிருப்பது. ரூபாய் ரெண்டாயிரம் மாத வருமானமும் ரூபாய் எழுபத்தைந்து ஆயிரம் சொத்தும் உள்ளவருக்கு இரண்டரை லட்சம் ரூபாய் கடன். ஆனால் அது அவரால் தீர்க்கக்கூடிய பிரச்சனையா என்று எப்படி சொல்வது? அவரை மீறிய பிரச்சனை அல்லவா அது? மேற்படி நபர் நியாயமானவர். அவர் போட்ட திட்டம் ப்ராஜெக்ட் வெறு லாபகரமானது. அவரது நாணயத்தாலும் திட்டத்தின் அதிகபட்ச லாபத்தாலும் கடன் கிடைத்தது. தற்சமயம் எதிர்பாராத லாபம் கிடைக்கவில்லை. வட்டி சேர்ந்து பாரமாகிவிட்டது. விழி பிதுங்குகிறது என்ற நிலையில் கடைசியாக அன்னையால் ஏதாவது வழி பிறக்குமா என்ற அரைகுறை நம்பிக்கையுடன் ஆசிரமம் வந்தார். மறுநாளே கழுத்தில் இருந்து கத்தி விலகியது. ஆனால் விழி பிதுங்கும் நிலை ஒன்றரை வருஷம் மாறவில்லை. எந்த சாதுரியத்தை பயன்படுத்தி கடனை முதலில் வாங்க முடிந்ததோ அதே சாதுரியத்தை பயன்படுத்தி நிலைமையை சமாளிக்க வேண்டும் என்ற சவால் அவருள்ளிருந்து எழுந்தது. அதன்பின் பிரார்த்தனை பலித்தது. புதிய நிலைமை சாதகமாக ஏற்பட்டது. உயிரை விட்டு செய்த முயற்சியால் திட்டத்தை வெற்றி பாதைக்கு மாற்றிவிட்டார். நிலைமைக்கு மீறிய கஷ்டத்தை உற்பத்தி செய்தவர்கள் தங்களுக்குள்ள சாமர்த்தியம், சாதுரியம், நாணயம், செல்வாக்கு, சிபாஸ் ஆகிய முழு முயற்சியுடன் நம் முழு மூச்சுடன் செயல்பட்டு அந்த கஷ்டத்தை உருவாக்கி இருப்பார்கள். முயற்சி பெரியது. அறிவில்லாமல் ஆசையால் உந்தப்பட்டு ஒரு நிலைமை ஏற்படுத்தி விடுவார்கள். பின்னர் பிரச்சனை வடிவம் பெற்று உயிர் பெற்று வேரூன்றி தீர்க்க முடியாது என்றாகிவிட்டால் அப்படியே போட்டுவிட்டு ஓடிவிடலாம் என நினைப்பார்கள். ஓடிவிடுவார்கள். எப்படி முழு மூச்சோடு நிலைமையை உருவாக்கினார்களோ அந்த முழு மூச்சுடன் நிலைமையை சமாளிக்க முயன்றால் பிரச்சனை தீரும். அன்னைக்கு செய்யும் பிரார்த்தனை பலிக்கும்.